ஆண்டவருடைய தெய்வீக பிரசன்னத்துல நாம் வாசிக்க வேண்டிய இறை வார்த்தை எபேசியர் புத்தகம் 4வது அதிகாரம் 22, 23. இந்த நாளினுடைய மைய சிந்தனை எபேசியர் புத்தகம் 4வது அதிகாரம் 22, 23 இறைவார்த்தைகள்.
எனவே உங்களுடைய முந்தின நடத்தையை மாற்றி,
எனவே உங்களுடைய முந்தின நடத்தையை மாற்றி,
தீய நாட்டங்களால்
தீய நாட்டங்களால்
ஏமாந்து அழிவுறும் பழைய மனிதருக்குரிய
ஏமாந்து அழிவுறும் பழைய மனிதருக்குரிய இயல்பை களைந்து விடுங்கள்.
இயல்பை களைந்து விடுங்கள். உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும்.
புதுப்பிக்கப்பட வேண்டும். தொடர்ந்து
கடவுளது சாயலாக
கடவுளது சாயலாக
படைக்கப்பட்ட புதிய மனிதருக்குரிய
படைக்கப்பட்ட புதிய மனிதருக்குரிய இயல்பை
இயல்பை அணிந்து கொள்ளுங்கள்.
அணிந்து கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ஆண்டவருடைய அருமையான பிரசன்னத்திற்கு வந்திருக்கிறீங்க. தவக்காலத்தினுடைய தயாரிப்பாக இந்த தியான சிந்தையை நாம் துவங்குவோம். இறைவனுடைய வல்லமையான கரம் நம் ஒவ்வொருவரையும் ஒரு நோக்கத்திற்காக, ஒரு இலக்கிற்காக அழைத்திருக்கிறது. ஹென்றி நூவன் அப்படிங்கிற இறையியலாளர் ரொம்ப அழகா சொல்றாரு, God has a noble purpose in calling each one of us. ஒரு உன்னத நோக்கத்திற்காக, உயர்ந்த இலக்கிற்காக, ஒரு பெரிய லட்சியத்திற்காக கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஒரு அழைப்பை கொடுத்து அழைத்திருக்கிறார். Praise the Lord. Praise the Lord. அந்த அழைப்பை நான் உணர்ந்திருக்கிறேனா? புது படைப்பா மாறணும், இந்த மறு கிறிஸ்துவாக வாழணும் அப்படின்னா நான் செய்ய வேண்டியது என்ன? என்ன செஞ்சா என் வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றத்தை பெறுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கும். வாசிக்கலாம். ரோமையர் புத்தகம் 8வது அதிகாரம் 30வது இறைவார்த்தை. Book of Romans chapter 8 verse 30. ரோமையர் புத்தகம் 8வது அதிகாரம் 30வது இறைவார்த்தை.
தாம் முன்குறித்து வைத்தோரை
நல்ல கவனிங்க. தான் முன்குறித்து வைத்தோரை அவர் அழைத்திருக்கிறார்.
அவர் அழைத்திருக்கிறார். தாம் அழைத்தோரை
தாம் அழைத்தோரை
தமக்கு ஏற்புடையோராக்கி இருக்கிறார்.
தமக்கு ஏற்புடையோர் ஆக்கி இருக்கிறார்.
தமக்கு ஏற்புடையோரை
தமக்கு ஏற்புடையோர் ஆனோரை
தம் மாட்சியில் பங்கு பெறச் செய்தார்.
தம் மாட்சியில் பங்கு பெறச் செய்தார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
நீங்க மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட 4 படிநிலைகள் இருக்கிறது. யாரை முன்குறித்து வைத்தாரோ அவர்களை தேர்ந்தெடுத்தார். யாரை தேர்ந்தெடுத்தாரோ அவர்களை ஏற்புடையவராக மாற்றினார். யாரை ஏற்புடையவராக மாற்றினாரோ அவர்களை தமது மாட்சிமையில் மகத்துவத்தில் பங்கு பெறச் செய்தார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ரெண்டு ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. எரேமியா 1:7 வாசிங்க. எரேமியா 1:6-7. எரேமியா புத்தகம் 1வது அதிகாரம் 6 மற்றும் 7 இறை வார்த்தைகள்.
நான் என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு பேச தெரியாதே, சிறு பிள்ளைதானே என்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆண்டவர் என்னிடம் கூறியது, சிறு பிள்ளை நான் என்று சொல்லாதே,
ஆ 1:5 வாசிங்க. அப்படி ஒரு வருஷம் முன்னால.
தாய் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தேன்.
தாயின் வயிற்றில் உன்னை உருவாக்கும் முன்பே
நான் உன்னை அறிந்திருந்தேன்.
நான் உன்னை அறிந்திருந்தேன். ரொம்ப அழகான ஒரு இறை வார்த்தை. ஏதோ இன்னைக்கும் நேத்தோ இப்போவோ அப்போவோ இல்ல, தாயின் கருவில் உருவாக்கும் மூன்றாவது படிநிலை. இந்த இறைவனுக்கு ஏற்புடையவராக நீங்களும் நானும் எப்படி மாற முடியும், எப்படி நம்ம வாழ்க்கைய ஒரு அர்த்தமுள்ள விதத்தில் வாழ்வதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்க முடியும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு விசேஷமாய் சிந்திக்க, ஜெபிக்க, நம் வாழ்க்கையை மாற்றி இறைவனுக்கு ஏற்புடையபடி வாழ்வதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்க நாம் வந்திருக்கிறோம். இந்த செருக்கி அப்படின்னு ஒரு இனம். அந்த செருக்கி அப்படிங்கிற இனத்துல தாத்தா பேரன்களுக்கு கதை சொல்வது உண்டு. இன்னைக்கு நம்ம பண்பாட்டுல எப்படி நம்ம தாத்தா பாட்டிங்க பேரன்களுக்கு நல்ல மதிப்பீடுகள் நிறைந்த கதைகளை சொல்றாங்களோ அது போல அவர்கள் குழந்தைகளுக்கு கதை சொல்லுவார்கள். ஒரு தாத்தா பேரன்ட்ட கதை சொல்றார், பேராண்டி, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் 2 ஓநாய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் 2 ஓநாய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த பேரன் கேட்கிறான், என்ன தாத்தா சொல்ற, 2 ஓநாய் எனக்குள்ள இருக்கா? எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. இந்த 2 ஓநாய் இப்ப எனக்கு வந்து பேரு ஜான், அந்த மாதிரி ஓநாய்க்கு ஏதாவது பேர் இருக்குமா அப்படின்னு உடனே அந்த தாத்தா சொல்றாரு, ஆமா 2 ஓநாய்க்கு பேர் இருக்குது. என்ன பேர் தாத்தா அப்படிங்கிறப்ப அந்த தாத்தா ரொம்ப அழகா சொல்றாரு, குட் வுல்ஃப் பேட் வுல்ஃப், நல்ல ஓநாய் கெட்ட ஓநாய். பாக்குறான், தாத்தா எனக்கு பசிக்குது, நான் சாப்பிடுறேன், அந்த ஓநாய் எனக்குள்ள இருக்குன்னு நீங்க சொல்றீங்களே, உங்களுக்குள்ள இருக்குன்னு சொல்றீங்களே, அந்த ஓநாய் எதை சாப்பிடும், எப்படி சாப்பிடும் அப்படிங்கிறப்ப தாத்தா ரொம்ப அழகா தன்னுடைய மதிப்பீடுகளை, விழுமியங்களை அவன் உள்ளத்தில் விதைக்கிறார். என்ன சொல்றாரு? உன் சிந்தனை, உன் செயல், உன் நடத்தை அதற்கான உணவு. இந்த பேரன் சொல்றான், எனக்கு புரியல தாத்தா அப்படின்னு. அந்த தாத்தா சொல்றாரு, நீ நல்லது செஞ்சா, அன்பு காட்டுனா, இரக்கம் காட்டுனா, நீ பரிவு காட்டுனா, உதவி செஞ்சன்னா, உன்னால முடிஞ்ச காரியங்களை செஞ்சன்னா, மத்தவங்களுக்கு நல்லது நினைச்சன்னா, இந்த மாதிரி நன்மைத்தனமான இரக்கத்தின் காரியங்களை செய்கிற போதே நல்ல ஓநாய்க்கு உணவளிக்கிறாய். நல்ல ஓநாய் நல்லா சாப்பிட்டு குண்டாகுது. ஒருவேளை இரக்கம் காட்டல, மன்னிக்கல, சண்டை போட்ட, எப்பவுமே கோபமா இருக்கிற, தவறான எண்ணங்களை நினைக்கிற, இந்த மாதிரி தவறுகளை செய்கிற போது கெட்ட ஓநாய்க்கு உணவளிக்கிறாய். கெட்ட ஓநாய் நல்லா சாப்பிட்டு குண்டாகுது. அது வளர்ந்து நல்ல ஓநாய இருக்கிற இடம் தெரியாம, இருக்கிற தடம் தெரியாம அழிச்சிருது அப்படின்னு அந்த பேரன் கேட்கிறான், தாத்தா கடைசியில நல்ல ஓநாய் ஜெயிக்குமா கெட்ட ஓநாய் ஜெயிக்குமா அப்படிங்கிறப்ப அந்த தாத்தா சொல்றார் ரொம்ப அழகா, அது உன்னை பொறுத்தது. நீ எதை அன்பு செய்கிறாயோ, நீ எதை ஆதரிக்கிறாயோ, நீ எதை அரவணைக்கிறாயோ, நீ எந்த ஓநாயை தட்டி கொடுக்கிறாயோ, எது வளர்வதற்குரிய சூழ்நிலைகளை உன் வாழ்க்கையில நீ உருவாக்குறாயோ, அது வளர்கிறது, அது சிறக்கிறது, மற்றொன்றை இருக்கிற இடம் தெரியாமல் தடம் தெரியாமல் அழித்து விடுகிறது. Praise the Lord. Praise the Lord. ஒவ்வொரு நாளும் நைட் படுக்கிறப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், இன்னைக்கு நான் நல்ல ஓநாய்க்கு உணவு கொடுத்தேனா, கெட்ட ஓநாய்க்கு உணவு கொடுத்தேனா? இன்னைக்கு நன்மைகள் செய்ய வாய்ப்பு கிடைக்கிறப்ப அந்த நன்மைகளை தேடி தேடி ஓடி ஓடி நான் செஞ்சேன்னா, இல்லது நான் தவறுகளை செய்திருக்கிறேனா? நீ யோசிச்சு பார்க்கணும். அதுதான் ஏற்புடையவராய் மாறுவது. God has a special call. ஒரு விசேஷித்த அழைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். பல சமயங்கள் நமக்கு புரியாது, ஏன் அந்த ஊர்ல நான் இருந்தேன், இந்த ஊர்ல இருந்து ஒரு பொண்ணு எங்க ரெண்டு பேரும் சேர்த்து கொண்டாந்து இந்த ஊர்ல ஆண்டவர் வச்சிருக்காரு, எனக்கு விளங்கலையே. ஒருவேளை நமக்கு புரியாம இருக்கலாம். God has a special reason to bring you here. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், நம்ம தேடி இந்த இடத்துக்கு வந்தோம், நம்ம இந்த இடத்தை சூஸ் பண்ணி இருக்கிறோம், நம்ம இந்த இடத்துல இருந்து அடுத்த கட்ட காரியங்களை செய்ய போறோம் நம்ம நினைக்கிறோம். இல்ல, God is going to make the best use of you. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். அப்ப God has a reason. கடவுள் ஒரு நோக்கத்திற்காக, ஒரு காரியத்திற்காகத்தான் நம்மளை அழைச்சிட்டு வந்திருக்கிறார். அப்ப அன்றாட வாழ்க்கையை நாம் பரிசோதித்து பார்க்க. பாருங்க, இந்த வசனத்தை வாசிச்சோம்னா எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கு பாருங்க. திருவெளிப்பாடு புத்தகம் 3வது அதிகாரம் 1, 2, 3 இறைவார்த்தைகள். திருவெளிப்பாடு புத்தகம், Book of Revelation chapter 3 verse 1, 2 and 3.
அதிகாரம்.
3, 1, 2, 3.
சர்தையில் உள்ள திருச்சபையில் வானதூதருக்கு இவ்வாறு எழுது.
சர்தையில் உள்ள திருச்சபையில் வானதூதருக்கு இவ்வாறு எழுது.
கடவுளுடைய 7 ஆவிகளையும்
நல்ல கவனிங்க, முக்கியமான இறைவார்த்தை இந்த மாதத்துக்கு. அந்த நீங்க ஆரம்பிக்க போற இந்த தவக்காலம் உங்களுக்கு ஒரு ஆசீரின் காலமா, ஒரு அபிஷேகத்தின் காலமா, ஒரு மாற்றத்தின் காலமா, ஒரு முன்னேற்றத்தின் காலமா இருக்கணும்னா இந்த ஒரு இறைவார்த்தையை ஆழமா சிந்திச்சா போதும், நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய எழுப்புதல் வருவதற்கு காரணமா இருக்கும். வாசிக்கலாம். வானதூதருக்கு எழுது,
கடவுளுடைய 7 ஆவிகளையும்
கடவுளின் 7 ஆவிகளை
7 விண்மீன்களையும் கொண்டிருப்பவர் கூறுவது இதுவே.
7 விண்மீன்களையும் கொண்டிருப்பவர் கூறுவது இதுவே. என்ன சொல்றாரு? நல்லா கேளுங்க.
உன் செயல்களை நான் அறிவேன்.
உன் செயல்களை நான் அறிவேன். உன் செயல்களை நான் அறிவேன். இன்னைக்கு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், யாரும் என்ன பார்க்கல, யாருக்கும் என்ன தெரியல அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். கடவுள் ரொம்ப அழகா இறைவார்த்தையில சொல்றாரே, உன் செயல்களை நான் அறிவேன். I know what you are doing. நீ என்ன செய்யற, எங்க போற, எப்படி இருக்கிற, எல்லாம் எனக்கு தெரியும். என் பார்வையிலிருந்து எதுவுமே மறைக்கப்படுவது இல்லை. தொடர்ந்து
நீ பெயரளவில் தான் உயிரோடு இருக்கிறாய்.
நல்ல கவனிப்போம். நீ பெயரளவில் தான் உயிரோடு இருக்கிறாய். ஹிந்தியில் ஒரு வார்த்தை இருக்கு, நாம் கே வாஸ்தா. ஹிந்தியில் ஒரு வார்த்தை இருக்கு, என்னது? நாம் கே வாஸ்தா. அப்படின்னா என்ன? சின்ன பிள்ளைகள் நீங்க விளையாடுறப்ப ஒப்புக்கு சப்பானி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒப்புக்கு சப்பானி எல்லாமே ஓடிட்டு இருக்கும். தொட்டாலும் அவுட்டு கிடையாது, தொடலனாலும் அவுட்டு கிடையாது. அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கும். இந்த டீமுக்கும் ஓடும், அந்த டீமுக்கும் ஓடும். உன் செயல்கள் நிறைவற்றவையாய் இருக்க கண்டேன். வாசிங்க. பெயரளவில் தான் உயிரோடு இருக்கிறாய்,
உண்மையில் இறந்து விட்டாய்.
உண்மையில் இறந்து விட்டாய். Not physical death, spiritual death. I need to take care of myself. Am I living? ஆண்டவருடைய பிரசன்னத்துல உண்மையில் உயிரோடு நான் இருக்கிறேனா அல்லது ஆன்மீக வாழ்வில் மரித்திருக்கிறேனா?
எனவே விழிப்பாயிரு.
எனவே விழிப்பாயிரு. It's high time and right time to make a wonderful turn towards this God. A metanoia. இந்த ஆண்டவரை நோக்கி ஒரு அருமையான திரும்புதலை திரும்புவதற்கான காலம்தான் இந்த திருவருகை காலம். இத்தனை நாள் கெட்ட ஓநாய்க்கு உணவளிச்சுட்டேன், கெட்ட ஓநாயை நல்லா பார்த்துக்கிட்டேன், அது நல்லா பொதுக்கு பொதுக்குன்னு வளர்ற அளவுக்கு சாப்பாடை கொடுத்துட்டேன், தொலைந்து இனி வருகிற நாட்களில் அதை பட்டினி போட போகிறேன். நல்ல ஓநாய்க்கு உணவு கொடுத்து அது சிறப்பாய் பொறுப்பாய் வளருவதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்க விழிப்பாய் இருக்க போகிறேன். I am going to be aware. வாசிங்க தொடர்ந்து.
உன்னில் எஞ்சி இருப்பதை உறுதிப்படுத்து.
உன்னில் எஞ்சி இருப்பதை உறுதிப்படுத்து,
அது இறக்கும் தருவாயில் உள்ளது.
அது இறக்கும் தருவாயில் இருக்கிறது. தடுமாறிட்டு இருக்குது. இப்போவோ அப்போவோ பால் ஊத்துனீங்கன்னா முடிஞ்சு, பால் ஊத்துனா முடிஞ்சுது. அப்ப இறக்கும் தருவாயில் இருக்கிற அதை நான் டேக் கேர் பண்ணணும். வாசிங்க தொடர்ந்து.
என் கடவுள் திருமுன்
என் கடவுள் திருமுன் உன் செயல்கள்
உன் செயல்கள் நிறைவற்றவையாய் இருக்க கண்டேன்.
நிறைவற்றவையாய் இருக்க கண்டேன். ஆண்டவர் ஒளிச்சு மறைச்சு பேசல. ஐயோ நீ என் புள்ள, உன்கிட்ட சொன்னா நீ கஷ்டப்படுவியேன்ட்டு மறைக்கல. நேரா சொல்றாரு, உன் செயல்கள்
நிறைவற்றவையாய்
நிறைவற்றவையாய் இருக்க கண்டேன்.
இருக்க கண்டேன்.
பிளண்டா அடிக்கிறார், ஓப்பனா சொல்றார், உன் செயல்கள் நிறைவற்றவையாய் இருக்க கண்டேன். தொடர்ந்து,
நீ கற்பதையும்
நீ கற்றதையும் கேட்டதையும் நினைவில் கொள்,
கேட்டதையும் நினைவில் கொள், அவற்றை கடைபிடி.
அவற்றை கடைபிடி. வர்ற நாட்கள் ஒரு அருமையான வாய்ப்பு. எதுக்கு? இந்த ஆண்டவரை ஆழமா வைராகியமா கெட்டியா பிடிச்சுக்கிட்டு இதுவரை கேட்டதை இதுவரை கற்றதை என் வாழ்க்கையில் செயல்முறைப்படுத்தி ஒரு ஆன்மீக வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வருவதற்கான முயற்சியை நான் செய்ய வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 எழுந்து நிற்போம். ஒரு பாடலை பாடி தொடர்ந்து செய்திக்குள்ளாக. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ஆண்டவருடைய தெய்வீக கரத்துல நம்மை ஒப்பு கொடுத்து இறை அருளுக்காக பக்தியோடு மன்றாடுவோம். யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாருமில்லை இயேசுவே. பாடுங்க. யாருமில்லை இயேசுவே, யாருமில்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாருமில்லை இயேசுவே. ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை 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 இயேசுவே. சந்தோஷமா கரங்களை தட்டி உற்சாகமா மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு நாம் பாட போகிறோம். யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை இயேசுவே. ஆராதனை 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 இயேசுவே, ஆராதனை. இந்த இயேசுவை கொஞ்சம் பாருங்க. Am I busy? அணைக்கும் கரங்களிலே ஆணிகளா சுவாமி,
அணைக்கும் கரங்களிலே
ஆணிகளா சுவாமி, நினைத்து பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. நினைத்து
பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா.
எல்லாரும் சேர்ந்து அன்பே
அன்பே கல்வாரி அன்பே, உம்மை காண்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா.
காயங்கள் பார்க்கின்றேன், கண்ணீர் வடிக்கின்றேன்.
காயங்கள் பார்க்கின்றேன், கண்ணீர் வடிக்கின்றேன்.
தூய திருரத்தமே துடிக்கும் தாயுள்ளமே.
தூய திருரத்தமே துடிக்கும் தாயுள்ளமே.
ஆராதனை, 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 ஆராதனை,
ஆராதனை,
மீண்டும் மீண்டுமாக.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை,
திருப்பலிக்கு நாம் தயாராவோம். கைப்பிடித்து நடத்தும் பேரன்பே, எந்த பெரும் குறைகள் கண்ட பின்னும் நெஞ்சோடு சேர்த்த பேரன்பே. ஆசீர்வதியும் ஆண்டவரே, என்னை என் குடும்பத்தை, குடும்பத்தின் பணிகளில் போகிற போதும் வருகிற போதும் கரம் என்னோடு கூட இருக்கட்டும். இறைச்சட்டம் 28 கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஆசிரியும் சுதந்திரத்துக் கொள்ள பலப்படுத்துங்க. நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், உன் மனைவி ஆசீர்வதிக்கப்படும், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும், மாவு விசை தொட்டு ஆசீர்வதிக்கப்படும். கடன் வாங்குறவனாய் அல்ல, கடன் கொடுக்கிறவனை உயர்த்தும். நன்மையின் கருவூலமான வானத்தின் பலகணிகளை திறந்து உன்னை ஆசீர்வதிக்கிற தெய்வமாய் நாம் இருக்கிறோம் என்று சொன்னீரே. இதோ ஆண்டவரே, என் குடும்பத்தை ஆசீர்வதி. குழப்பத்தோடு கலக்கத்தோடு சோர்ந்து உடைந்து முடக்கம் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய வாழ்க்கையில கடந்து வாங்க. புது படைப்பாய் இந்த கிறிஸ்துவை அணிந்து கொண்டு ஏற்புடையபடி வாழ்வதற்குரிய வளர்வதற்குரிய அருளை ஆசீர்வதித்தார். இது ஏன் நிகழ்கிறது? எதனால் இது நடக்குது? குழப்பத்தோடு சோர்ந்து போய் உடைந்திருக்கிற போது இதோ நான் வெற்றியாளனாய் சாதனையாளனாய் இருப்பதற்கல்ல, என் விசுவாச வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட இறைவனால் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று உணர்ந்து கொள்ளவும், என் விசுவாச வாழ்க்கைக்கு சான்று வருவதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்க ஆசீர்வதியும். இந்த புதிய ஆண்டுல நீர் கொடுத்திருக்கிற அருமையான வார்த்தை திருப்பாடல் 24, உன் மனம் விரும்புகிறதை இந்த ஆண்டவர் உனக்கு தந்தருள்வாராக, உன் திட்டங்கள் ஒவ்வொன்றையும் அவர் நிறைவேற்றுவாராக என்கிற வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையில மாற உங்களுடைய பரிசுத்த கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவனுடைய சமூகம் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கட்டும், பேர பிள்ளைகள் ஆசீர்வதிக்கட்டும். எண்ணங்கள், ஏக்கங்கள், தேவைகள், மற்ற காரியங்கள் ஒவ்வொன்றையும் சந்தித்து வல்லமையாய் வழி நடத்தும்படி ஜெபிக்கிறோம். என்னுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், தேவைகள், மன்றாட்டுகள் உமக்கு பிரியமாய் உமக்கு சித்தமாய் இவைகளை நிறைவாய் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி உடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஜெபம் கேட்டு வல்லமையாய் நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த உயிருள்ள ஆண்டவர் என்றும் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் தொடர்ந்து நம்மை பொறுப்பெடுத்து வல்லமையாய் வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
இந்த கிறிஸ்துவில் அன்போடு வாழ, புது படைப்பாய் மாற சென்று வருவோம். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா.